வணக்க மக்களே, உங்கள் வீட்டில் இருக்கும் சீலிங் ஃபேன் மெதுவாக சுற்றுகின்றதா? வேகமாக சுற்றணும்னா இதை செய்யுங்க. தகவலை தெரிஞ்சுக்கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆயின்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்பொழுது வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கின்ற சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த நிலையில் அனைவர் வீட்டிலேயும் ஏசி இருப்பதில்லை. ஆனால் கண்டிப்பாக சீலிங் ஃபேன் இருக்கும். நம்முடைய உடலை வெயில் தாக்கத்திலிருந்து ஓரளவு குளிர்ச்சியாக வைத்திருக்கும். இருப்பினும் சீலிங் ஃபேனை சரியாக பராமரிக்கவில்லை என்றால் அது மெதுவாக சுற்றும். மேலும் காற்று வராது. உங்கள் வீட்டில் இருக்கும் சீலிங் ஃபேன் மெதுவாக சுற்றுகின்றதா? நான் வேகமாக சுற்றுவதற்கு ஒரு சில டிப்ஸுகளை சொல்கின்றேன். முதலில் சீலிங் ஃபேனில் படிந்திருக்கும் தூசிகளை துடைத்தாலே போதும், ஓரளவு நன்றாகவே ஃபேன் சுத்தும். அதனால் நீங்கள் முதலில் ஃபேனை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். சீலிங் ஃபேனை நீங்கள் ஈரத்துணியில் சுத்தம் செய்யலாம். குறிப்பாக இறக்கைகளை மட்டும்தான் நீங்கள் ஈரத்துணியில் சுத்தம் செய்ய வேண்டும். சென்டரில் இருக்கும் மோட்டாரை நீங்கள் காய்ந்த துணியில்தான் துடைக்க வேண்டும். ஈரத்துணியில் துடைத்தால் மோட்டாரில் தண்ணீர் இறங்கிவிடும், பின்பு ஃபேன் ஷார்ட் ஆகிவிடும். அதனால் நீங்கள் காய்ந்த துணியில் ஃபேனை துடைப்பது மிகவும் நல்லது. இரண்டாவதாக, சீலிங் ஃபேன் மெதுவாக சுற்றுவது என்றால் முதலில் சரிபார்க்க வேண்டியது அதனுடைய கெப்பாசிட்டர் தான். நீங்கள் கெப்பாசிட்டரை மாற்றினாலே போதும், சீலிங் ஃபேன் வேகமாக சுற்றும். ஏனெனில் இந்த கெப்பாசிட்டர் தான் ஃபேனின் வேகத்தை நிர்ணயிக்கும் கருவி. மூன்றாவதாக, சீலிங் ஃபேன் மோட்டாரில் பொருத்தப்பட்டிருக்கும் பேரிங்கில் அழுக்கு மற்றும் தூசிகள் குவிந்திருக்கும். இதனால் சீலிங் ஃபேன் மெதுவாக சுற்றும். ஆகவே அதனை மேலிருக்கும் தூசி மற்றும் அழுக்குகளை துடைத்து விட்ட பிறகு பேரிங்கில் ஆயில்களை விடலாம். இப்படி ஆயில் விட்டாலும் ஃபேன் மெதுவாக தான் சுற்றுகிறது என்றால் பேரிங் மாற்றுவது மிகவும் நல்லது. நான்காவதாக, சில சமயம் ரெகுலேட்டர்கள் ஷார்ட் ஆகிவிடும். ரெகுலேட்டர்களின் ஸ்பீட் கண்ட்ரோல் செயலிழந்து விட்டாலும் சீலிங் ஃபேன் மெதுவாக சுற்றும் வாய்ப்பு உள்ளது. இதனால் புதிய ரெகுலேட்டரை மாற்றினால் உங்களது பேன் வேகமாக சுற்றும். நான் சொன்ன அனைத்தையும் செய்துவிட்ட பிறகும் பேன் மெதுவாக சுற்றுகிறது என்றால் நீங்கள் பேனை புதியதாக வாங்குவதே மிகவும் நல்லது. தற்போது பல விதமான அம்சங்களில் சீலிங் ஃபேன்கள் கடைகளில் கிடைக்கின்றன. எனவே உங்கள் தேவைகளுக்கான பட்ஜெட்டில் ஏராளமான ஃபேன்கள் கிடைக்கிறது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் உடனடி தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங் வீடியோ.